சைவ சித்தாந்தம் படிச்ச நான் பெரியாரை படிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டேங்க. பெரியாரை படிக்கணும், படிச்சேன் நான். பெரியாரை படித்தேன். ஒரு காலத்துல பெண்கள் வெளியில வரக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற காலம் இருந்தது. அதெல்லாம் மாறுறதுக்கு ஒரு காரணமா இருந்தவர் பெரியார். அவர் மேல எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. இப்ப நான் உங்க முன்னாடி மேடையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா? நீங்க எல்லாரும் வீட்டுல பாத்திரம் விளக்க கிடந்தாலும் பரவாயில்லன்னு வந்து உட்காந்து நான் பேச கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, கேட்டிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் பெரியார்னு நான் சொல்றேன். ஒரு சமூக மாற்றம் அவரால நிகழ்ந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா ஒரு சைவ சித்தாந்தம் பேசுற ஒரு மேடையில உட்கார்ந்து ஒரு கோயில் நிகழ்ச்சியில இதை என்னால தைரியமா சொல்ல முடியும். ஏனென்றால் நான் பெரியாரை படித்திருக்கிறேன், பெரியாரால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஆன்மீகம் தான் பேசுறேன். அவர் சொல்றாருங்க, கடவுளை மற மனிதனை நினை.